ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறையா நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்த கேள்வி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ கம்மியான விலையில் ஹோஸ்டிங் அண்ட் டொமைன் ரெண்டும் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இதை ஏன் அவங்க கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு லைவாகவே சர்ச் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம கோடேடிக்கு போயிடுவோம். இப்போ நம்ம அவங்க கேட்டதுனால நம்ம அதை செக் பண்ணிட்டு சொல்லிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் அண்ட் ஹோஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலமாக நமக்கு அவ்வளோதான் தெரியும். அதுக்கு முன்னாடி இருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம 1 இயராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்லா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ப்ராப்ளமும் இல்லை. ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து அவங்களே வாட்ஸ்அப் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட வாட்ஸ்அப் சப்போர்ட்டுக்கு போவோம். நம்ம கேட்டோம்னா அவங்க ஒரு சில ப்ராப்ளம்லாம் கிளியர் பண்ணி விட்றாங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். பட்டு இது வந்து எந்த ஒரு பெய்டு ப்ரமோஷனாக எதுவுமே கிடையாது. நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன் இதை நான் உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த தமிழ் ஹோஸ்டிங்கில் வந்து ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க, இது உங்களோட ஹோஸ்டிங் அப்புறம் அப்படின்னு. இது என்னோடய ஹோஸ்டிங்கே கிடையாது. ரெண்டாவது, நிறைய பேர் நீங்கள் காசு வாங்கிட்டு வீடியோ போடுறீங்களா ப்ரோ? நான் யார்கிட்டையுமே நான் வரலும் காசு வாங்கினதில்ல. பட்டு இது வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதோட நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். கம்மியான விலையில் ப்ரைஸில் கிடைக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது தான். ஏன் இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு லைவாகவே கூகுளில் சர்ச் பண்ணி காட்டுறேன். நம்ம ஹோஸ்டிங் டைப் பண்ணிடலாம். சர்ச் பண்ணோன்னா ஃபஸ்ட்டில் வர்றது ஹோஸ்டிங் தான், ஹோஸ்டிங்கர் தான் வரும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்ச ப்ரைஸாக வந்து நீங்கள் 149 ரூபாய்க்கு வாங்கணும். இது பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எப்போ ப்ரைஸ் ஏறும், ப்ரைஸ் இறங்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா 129 ரூபாய்க்குலாம் அந்த பிளானில் வரும். இது மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ கம்மியான விலை. இங்கே பாருங்கள், 149 ரூபாய்க்கு. எல்லாம் லிமிட்டடாக இப்போயே கிளைம் பண்ணுங்கள், வெறும் 7 நிமிஷம் தான் இருக்குது அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, எப்போ பார்த்தாலும் அந்த 7 நிமிஷம் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்மளை ஒரு வகையில் ஏமாத்துறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் அப்படின்னா, ஏன்னா அதை நீங்கள் வாங்கினாவே ஒரு வருஷத்துக்கு வாங்கினா 149 ரூபா கணக்கு பண்ணுங்கள், எங்கேயே போகுது. அது கோடேடியில் எடுத்துக்கிட்டாலும் இவங்களும் ஹை ப்ரைஸ் தான். எதுவுமே பார்த்திங்கன்னா நிறையா பேர் ஹோஸ்டிங் வச்சுருக்காங்க, நிறையா ஹோஸ்டிங் ப்ரைவேட்டாக இருக்காங்க. அந்தந்த ஹோஸ்டிங் தகுந்த மாதிரி ப்ரைஸும் மாறுபடும், அதுக்கு தகுந்த ஸ்பீடும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தமிழ் ஹோஸ்டிங் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம ஒரு வெப்சைட்டு பிளாக் ரன் பண்ணுறதுக்கு அவங்களோட ஹோஸ்டிங்கே போதுமானதாக இருக்கும். நான் அவங்களுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 149 ரூபா தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த தமிழ் ஹோஸ்டிங்கில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் ஹோஸ்டிங் வந்துடுவோம். தமிழ் ஹோஸ்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா சீப்பஸ்ட், ரொம்ப சீப்பஸ்ட் பிளான் கம்மி வச்சுருக்காங்க. இங்கே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஹோஸ்டிங்னு இருக்கும், அதில் வெப் ஹோஸ்டிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் செலக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 79 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நிறையா பேர் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். கோவைரல், அதாவது கோவைரல் ஹோஸ்டிங் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது, தமிழ் ஹோஸ்டிங் பெஸ்ட்டாக இருக்குது. ரெண்டுமே நம்ம எந்த ஒரு பெய்டு ப்ரமோஷனும் இப்போவும் கிடையாது. நான் யூஸ் பண்ணுறதில்ல, நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ உங்கள்கிட்டயுமே பார்த்தீங்கன்னா 75 ரூபாய்க்கு இருக்குது. சேம் டைம் இன்னும் கோவைரல் ஹோஸ்டிங்கில் 49 ரூபா பிளானும் இருக்குது, 65 ரூபா பிளான் இருக்குது. சம்திங் அதையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிடுவோம். ஏன்னா எல்லாமே இன்றைக்கி சீப்பஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸு இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. இப்போ தமிழ் ஹோஸ்டிங்குமே ஸ்டார்டிங்கில் ப்ரைஸ் கம்மியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்களும் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து இது 49 ரூபா ஹோஸ்டிங். இது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா 49 ரூபா ஹோஸ்டிங் தான் இருக்குது, எந்த ஒரு சேஞ்சஸ் பண்ணல. இப்போ இந்த ஹோஸ்டிங் அந்த ரெண்டு ஹோஸ்டிங் ஒன்றுன்னா ரெண்டு தாராளமாக நம்பி வாங்கலாம். ரெண்டு ஹோஸ்டிங்குமே நான் ரெண்டுமே வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோவும் போடுறேன். இப்போ ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் தமிழ் ஹோஸ்டிங்கோட லிங்க் இந்த வீடியோக்கில் இருக்குது, கோயல் ஹோஸ்டிங்கோட லிங்க் இந்த வீடியோக்கில் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதாவது ஒரு 2 இயர்ஸ் பிளான் வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் ஹோஸ்டிங் வாங்குறீங்க அப்படின்னா, கோவைரல் ஹோஸ்டிங்கில் வாங்குறீங்க அப்படின்னா என்கிட்ட ப்ரொமோ கோடு இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், நான் ப்ரொமோ கோடு தரேன். அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் உங்களுக்கும் ஒரு சில டிஸ்கவுண்ட் இருக்கும். 20% 40%லேருந்து 20% இருக்கலாம். சம்டைம் மாறிக்கிட்டு இருக்கும். ஒரு சம்டைம் 20% இருக்குது, சம்டைம் 40% கூட இதாகும். நீங்கள் புது யூஸராக இருந்தால் 40% கிளைமு கண்டிப்பாக ஆகும். 2 வருஷத்துக்கு மேலே இருக்கணும். இப்போ நம்ம தமிழ் ஹோஸ்டிங் போயிடுவோம். ஏன்னா இது நம்ம இதில் காம்போ ஆஃபர்ஸ் கொடுக்கல, உங்கள் தனித்தனியாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் தமிழ் ஹோஸ்டிங்கில் காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு போயிருவீங்க. அதாவது தமிழ் ஹோஸ்ட் ஹோம் பேஜுக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வெப் ஹோஸ்டிங் கிளிக் பண்ணிங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதுக்கு முன்னாடி நம்ம 75 ரூபா பிளான் பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா? அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ஸ்ன்னு சொல்லி ஒரு பிளான் இருக்கும். சேம் இதே பிளான் தான், இங்கே சேம் அதே தான் இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா வந்து டொமைன் வந்து காம்போ ஆஃபராக தர்றாங்க. நான் இப்போ உங்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஆல்ரெடி வாங்கிட்டோம், இருந்தாலும் இன்னொரு தடவை உங்களுக்கு நான் செக் பண்ணியே காமிக்கிறேன். இப்போ ரிஜிஸ்டர் டொமைன், நான் ஏதாவது ஒரு டொமைன் ஒன்று கிளிக் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்ம ரேண்டமாக இல்லை, ஏதாவது சும்மா எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம தமிழ் டெக் அப்படின்னு கூட சர்ச் பண்ணலாம். இல்லை செக் பண்ணி பார்ப்போம் அவைலபிளாக இருக்கான்னு. இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஃப்ரீ டொமைன் ரிஜிஸ்டர்ஸ் என்னென்ன பண்ணிக்கலாம். ஒன்லி .in, .com, XYZ, online, இந்த 4 டொமைனில் எதை வேணாலும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அவைலபிளாக இருக்குது, XYZ அவைலபிளாக இருக்குது. ஏன்னா .com அன்அவைலபிளாக இருக்குது. இப்போ டெக் நியூஸ் தமிழ்னு கூட போடலாம். இப்போ டெக் நியூஸ் தமிழ்னு செக் பண்ணலாம்.
இப்போ இது அவைலபிளாக இருக்குது. சேம் டைம் .com அவைலபிளாக இருக்குது. இப்போ ரெண்டில் எதை வேணாலும் க்ளைம் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டில் எதை வேணாலும் நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு .com பிடிச்சிருங்க. ஏன் டெக் நியூஸ் தமிழ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா இந்த டொமைன் வந்து ரேங்கிங் வராதுங்க. அதனால தான் இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. ரேங்கிங் வர டொமைன்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது அவைலபிளாக இருக்குது. அதனால தான் நானுமே இந்த சும்மா உங்களுக்கு டெஸ்ட்டு காட்டணும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் டொமைன் ரேங்கிங் வரணும் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெக் நியூஸ் 60ன்னு கூட போடலாம். இதெல்லாம் வந்து ஒரு டொமைன் நேம் செலக்ட் பண்ணால குறைஞ்சது வந்து நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். அந்த டொமைனுக்கு வேல்யூ இருக்கா அப்படிங்கிறத பார்த்துங்க. அந்த நேமுக்கு வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அதில் எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ நான் .com உங்களுக்கு முன்னாடி ஒரு சும்மா செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் வந்து .com add பண்ணிட்டேன். இப்போ நம்ம .com எடுத்துக்கலாம், கண்டினியூ கிளிக் பண்ணிடலாம். இப்போ .com free DNS தான். அதுக்கு அந்த டிக் பாக்ஸ் இருக்கும், டிக் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. 1 இயருக்கு வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து எந்த ஒரு ப்ரைஸுமே இல்லை. டொமைனுக்கு வந்து எந்த ஒரு ப்ரைஸுமே இல்லை. ஹோஸ்டிங் மட்டும் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 799 ரூபா. அதில் எந்த ஒரு ப்ரைஸுமே இல்லை. செக் அவுட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரொமோ கோடு இருக்குது. Some time promo code work ஆகும், சம்டைம் ஒர்க் ஆகாமல் ஆகாது. ஏன்னா அந்த காம்போ ஆஃபர் தரதுனால ஒர்க் ஆகாமல் கூட இருக்கலாம். நீங்கள் அப்படி உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோ கொடுக்குறேன், இல்லாட்டி இந்த வீடியோலேயே பார்த்துங்க. டிபிடின்னு செக் பண்ணிக்கோங்க, கொடுங்க. இந்த ப்ரொமோ கோடு வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலை. இப்போ வந்து செக் அவுட் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி டிக் பாக்ஸ் இருக்கும், டிக் கொடுத்துட்டு செக் அவுட் கொடுத்துருங்க. இப்போ நான் ஆல்ரெடி எனக்கு அட்ரஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே எனக்கு ஷோ ஆகுது. வெறும் 799 ரூபாய்க்கு ப்ளஸ் 1 இயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டொமைன் ஹோஸ்டிங் ரெண்டுமே காம்போ ஆஃபராக தர்றாங்க. நீங்கள் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு போயிடும். என்ன ப்ரோ அன்பெய்டாக இருக்குது அப்படின்னு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேமெண்ட் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேமெண்ட் செக்ஷனில் வந்து பேமெண்ட் ஆட் பண்ணலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அன்பெய்டுன்னு இந்த இடத்துல வந்துருச்சு. இந்த இடத்துல பெய்டுன்னு வந்தால் மட்டும் க்ரீன் கலர் இந்த மாதிரி தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. இல்லை அப்படி மேபி உங்களுக்கு இந்த மாதிரி எரர்ஸ் வந்துச்சுன்னா வராது. சம் டைமு நான் உங்களுக்கு வேணால் இன்னொரு டைம் கூட க்ளைம் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வேறு ஒரு இதில் வாங்கிட்டேன், அதனால் வந்து நான் க்ளைம் பண்ணல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அன்பெய்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டொமைனை பர்ச்சேஸ் பண்ணி வாங்கலை. இந்த இடத்துல உங்களுக்கு பேமெண்ட் இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இஷ்யூ இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க சப்போர்ட் டீம் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நான் வந்து வாங்கினதுனால உங்களுக்கு நான் ஸ்ட்ரெயிட்டாக அந்த பேஜை ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அந்த டொமைனை எடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வருது. இப்போ நம்ம வந்து .in எடுத்துக்கலாம். இப்போ .in add பண்ணிட்டோம்.
சேம் அதே தான், கண்டினியூ கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா 799 ரூபா காட்டுது. ப்ரொமோ கோடு நம்ம எடுக்கலை, அதை விட்டுருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா இருக்குது. அதை நீங்கள் டிக் கொடுத்துட்டு செக் அவுட் கொடுத்துருங்க. சாரி, சேம் சம் டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எரர் அவங்கள்ட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சைடு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, இஷ்யூ இல்லை. பட் அவங்க சைடு ஏதோ இஷ்யூ இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகலை. ஏன்னா நெக்ஸ்ட் வந்து பேமெண்ட்டு வந்து அந்த செக் அவுட் பண்ணுற இடத்துக்கு தான் போவோம். கார்டு டீட்டெயிலாம் கேட்கும். சம்டைம் அவங்க சைடில் ஏதோ கொஞ்சம் எரர் இருக்கும் உங்களுக்கு, இல்லை ஒர்க் எதுவும் பண்ணியிருக்காங்களான்னு தெரில. உங்களுக்கு இருந்துச்சுன்னா சேம் டைம் ஒரு 799 ரூபாய்க்கு வந்து ஒரு குட்டான ஆஃபராக வரலாம். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நான் வாங்கியிருக்கேன். அதனால் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேணால் முடிஞ்சவங்களும் டொமைன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிறவங்க இந்த வசதியை இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Domain and hosting.